வெள்ளச்சாமி என்ன விஷயம் தெரியுமா?
என்னடா சொல்லாம எப்படி தெரியும்?
விஷயம் தெரியுமா?
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரையுலகில் ஒரு அற்புதமான இயக்குநர்களில் ஒருவர் தான் வெற்றிமாறன் அவர்கள். அப்புறமா முன்னணி நடிகர்களில் ஒருவர் தான் தனுஷ் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசாக இன்னொரு படத்தில் இணைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு.
வடசென்னை டூ எப்போ?
இதுக்கு முன்னாடி இவங்க கூட்டணியில் வெளியே வந்த பொல்லாதவன், ஆடுகளம், வடசென்னை, அதுக்கப்புறமா வந்த அசுரன், இப்படி இந்த நாலு படங்களுமே சரியான வெற்றி படங்களாக அமைஞ்ச நிலையில் இந்த வெற்றி கூட்டணி மறுபடியும் இன்னொரு படத்தில் இணையிறாங்க அப்படிங்கிற செய்தி பெரும் மகிழ்ச்சியை அளிச்சிருக்கு. இப்போ கடைசியாக வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்தில் வந்த படம் தான் விடுதலையோட இரண்டாம் பாகம். பலருக்கு இந்த படம் பிடிச்சிருந்தாலும் சிலருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு இந்த படத்தில். அதனாலேயே கலவையான விமர்சனங்கள் வந்தது.
கருப்பனுக்கு சாவில்லடா.
இப்படி அந்த படம் வந்து ஓடிட்டு இருந்த நிலையில் இதுக்கு அடுத்த படமான வாடிவாசல் படத்தை இயக்கிறதா வெற்றிமாறன் அவர்கள் அறிவிச்சிருந்தார். இப்போ அந்த படத்தை சூர்யா அவர்களை வச்சு எடுத்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த படமாக வெற்றிமாறன் அவர்களோட ஒன்பதாவது படமாக தனுஷ் அவர்களை மறுபடியும் கதைநாயகனாக எடுத்து கொண்டு வராரு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அப்படி அந்த படத்தோட கதை எதை சுற்றி அமைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா கேஜிஎஃப்பை மையமாக வச்சு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க.
என் ரத்தமும் செவப்பாவே இருக்கேடா.
அது கேஜிஎஃப் படம் இல்லை, கோலார் கோல்டு ஃபேக்ட்ரின்னு நினைக்கிறேன். கோலார் தங்க வயல் அப்படின்னு தமிழில் இருந்தது. அந்த இடத்த மையமாக வச்சு இந்த படத்தோட கதை உருவாக போகிறதா ஒரு செய்தியை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில புரளிகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த படத்தில் ஜூனியர் என்டிஆர் அவர்களும் இணைகிறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்தது.
என்ன இது?
அந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக வெளியாகலை. ஆனால் தனுஷ் அவர்களும் வெற்றிமாறன் அவர்களும் இணைந்து ஒரு படம் பண்ணுறாங்க, அதுவும் கேஜிஎஃப் மையமாக வச்சு உருவாகிற கதை அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் உண்மைதான். இது கேட்கும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த செய்தியை கேட்டப்ப என்ன தோணுது, என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
போயிட்டு வாங்க, டாடா.